தமிழக இயல் இசை நாடகமன்றத்தின் சார்பில் மயிலாடுதுறையில் கலை சங்கம நிகழ்ச்சி தேவாரம் சிவதாண்டவம் என கலை கட்டியது. மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் சார்பில் கலைச்சங்கம நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மயிலாடுதுறை கிராமிய கலை இலக்கிய மாவட்ட தலைவர் கிங் பைசல் வரவேற்பு ஆற்றினார். நிகழ்ச்சியில் தப்பாட்டம், தேவார பாடல்கள், பொம்மலாட்டம், சிவதான் தவம் ஆகிய காட்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு இயல் இசை நாடக மன்றத்தின் உறுப்பினர் கணநாதர் பொம்மை நாடக சபா உரிமையாளர் கலைமாமணி சோமசுந்தரம் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் சிவதாண்டவம், தேவார பாடல் நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களின் மனதை வெகுவாக.
அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்காரு. அதாவது உங்க உடம்புல இருந்து வேற ஒரு உடம்புல போய் பூந்துக்கிறது.